வீட்டில் இருக்கிற பெண்கள், வேலைக்கு போகிற பெண்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற இந்த ஐடியாக்கள் உங்கள் காசை ரொம்பவே மிச்சம் பண்ணி தரும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. அடுப்பில் ஒரு தவா வச்சுருக்கேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டில் குழம்புக்கெல்லாம் போடக்கூடிய மஞ்சத்தூள் தாங்க சேர்த்துருக்கேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மஞ்சத்தூளை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்கங்க. சூடு ஏற ஏற மஞ்சத்தூளோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். இந்த மாதிரி மஞ்சத்தூளோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வரும். இது ரொம்ப கரிச்சிடாதீங்க. இதோட கலர் காஃபி பொடி போல் ப்ரௌன் கலராக மாறும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ண உடனே இந்த மஞ்சத்தூளை வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது கரிஞ்சு போய் கருப்பாக போயிடுங்க. அந்த மாதிரி ஆகக்கூடாது. வீடியோவில் காமிச்ச மாதிரி மஞ்சத்தூளோட கலர் இந்த மாதிரி ப்ரௌன் கலராக இருக்கும்போது எடுத்துருங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறது படிகார கல்லுங்க. அதாவது ஆலம்னு சொல்லுவாங்க, ஃபிட்கரின்னு கூட சொல்லுவாங்க. அது ஒரு சின்ன துண்டு எடுத்திருக்கேன். இது இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் போட்டுக்கோங்க. இது மூழ்கிற அளவுக்கு குடிக்கிற தண்ணியை இதில் ஊற்றிடலாங்க. இந்த தண்ணி ஊற்றின பிறகு குறைஞ்சது இது ஒரு பன்னெண்டு மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கணுங்க. இது நீங்கள் எப்போ செய்ய போகிறீங்களோ முந்தின நாளே இந்த படிகாரக்கல்லை தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்கங்க. இப்போ இந்த படிகாரக்கல், மஞ்சத்தூள் இது ரெண்டு பயன்படுத்தி தான் இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறோங்க. இது ஒரு ரொம்ப பெஸ்ட்டான skincare ஐடியாங்க. நம்ம ஸ்கின்னை பார்த்து பார்த்து மெயின்டைன் பண்ணாலும் நம்ம ஸ்கின்ல பலவிதமான பிரச்சனைகள் நாளுக்கு நாள் வந்துகிட்டே இருக்குங்க. வெயிலே அலைகிறதுனால ஸ்கின் வந்து டேன் ஆகிரும். நம்மளோட கலர் ஈவனாக இருக்காது. முகத்தில் இந்த மாதிரி கருமை படியுங்க, கருந்திட்டுக்கள் இருக்கும். நிறைய பேருக்கு முகத்தில் முகப்பருக்கள் வரும். அந்த முகப்பரு ரெட்னஸாக மாறிடும். நாளடைவில் அது ஒரு ஆக்னே போல் கூட மாறிடும். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகளுக்கு இந்த ஐடியாவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி போர்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கும். இந்த போர்ஸோட அளவை கம்மி பண்ணுறதுக்கும் நம்ம ஸ்கின்னை நல்லா டைட்னிங்காக வச்சுக்கிறதுக்கும் வயசானாலும் நம்ம முகத்தில் முகச்சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் இந்த ரெமெடியை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் கேர்ள்ஸ்க்கு சின்ன வயசுலேயே இந்த மாதிரி உதட்டுக்கு மேலே, உதட்டுக்கு கீழே, அந்த தாடை பகுதியில், காது ஓரத்துலலாம் இந்த மாதிரி முடி வளர்ச்சி இருக்கும். இதை நம்ம சரி பண்ணுறதுக்கு பியூட்டி பார்லர் போவோம், நிறைய காசு செலவு பண்ணி க்ரீம் எல்லாம் வாங்குவோங்க. அப்படிலாம் இல்லாமல் இந்த சின்ன விஷயத்த செய்யுங்க. ரொம்ப சிம்பிளான நம்ம வீட்டில் இருக்க பொருள் பயன்படுத்தி ஒரு சூப்பரான facepack தான் பார்க்க போகிறோங்க. இதை செய்கிறதுக்காக பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த கடலை மாவு நம்ம ஸ்கின்னை நேச்சுரலாக லைட்டன் பண்ணி தருங்க. இது கூட நான் எடுத்திருக்கிறது இன்ஸ்டன்ட் காஃபி பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது நம்ம ஸ்கின்னை நல்லா எக்ஸ்ஃபோலியேட் பண்ணி தருங்க. அடுத்து இது கூட சேர்த்துருக்கிறது நம்ம வறுத்து வச்சிருக்கிற மஞ்சத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இந்த மூணு பொருட்களையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது நீங்கள் அதிகமான குவான்டிட்டியில் கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்படி ரெடி பண்ண இந்த பொருட்களை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்கள் எப்போல்லாம் இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அப்போ இதிலிருந்து உங்களுக்கு தேவையான அளவு பயன்படுத்திக்கலாங்க. இது முகத்துக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்பு ஃபுல்லாக கூட அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபுல் பாடிக்கு பண்ணுறதுனால அதிக குவான்டிட்டி எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்கிற இந்த மிக்ஸ் கூட ஒரு பாதி எலுமிச்சை சாறு பிழிஞ்சு சேர்த்துக்கிறேன். இந்த எலுமிச்சை சாறு நேச்சுரலாக நம்ம ஸ்கின்னை நல்லா ப்ளீச் பண்ணி தருங்க. இது கூட தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் இந்த போர்ஸ் எல்லாம் ரெடியூஸ் பண்ணும், ஸ்கின்னை நல்லா டைட்னிங் பண்ணும், ஸ்கின்னை நல்லா சாஃப்டாகவும் மாற்றி கொடுக்கும். அடுத்து நான் சேர்த்துட்ருக்கிறது படிகாரக்கல் ஊற வச்ச தண்ணிங்க. இந்த தண்ணி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த தண்ணி உங்களோட முகத்தில் இருக்கிற முகப்பரு வருவதை தடுக்குங்க. முகச்சுருக்கம் இல்லாமல் முகத்தில் இருக்க போர்ஸோட அளவை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இந்த படிகார தண்ணி ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. கடைசியாக நான் சேர்த்துக்கிறது ஃபேஸ் வாஷ்ங்க. உங்ககிட்ட எந்த பிராண்ட் ஃபேஸ் வாஷ் இருந்தாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அதிக அளவு சேர்க்க தேவையில்லை. இந்த கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் படிகார தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு இது நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான பேஸ்ட் போல் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த பேக் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நீங்கள் இதை முந்தின நாளே ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் முகம் உடம்புன்னு எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணலாம். நிறைய பேர் கல்யாணம், ஃபங்க்ஷன், பார்ட்டிலாம் போகிறதுக்கு முன்னாடி ஃபேஷியல் பண்ணுவாங்க, பியூட்டி பார்லர் போவாங்கங்க. அப்படியெல்லாம் போகிறதுக்கு டைம் இல்லாத நேரத்தில் இந்த பேக் இருந்தால் போதுங்க. உங்கள் முகத்தை இம்மீடியட்டாக பிரைட்டன் பண்ணுறதுக்கும் நல்லா பளபளன்னு மேக்கப்பே போடாமல் மேக்கப் போட்ட மாதிரி நல்லா ஒரு பிரைட்டான லுக்கு கொடுக்குங்க. இதை முதல் முறை அப்ளை பண்ணும்போதே இதோட ரிசல்ட் உங்களுக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபையாக இருக்கும், நல்லாவே வித்தியாசம் தெரியும். இதை நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு முறை தொடர்ந்து செய்யும்போது உங்கள் முகத்தில் இருக்கிற கரும்புள்ளி, முகப்பரு வந்த தழும்பு, முகத்தில் இருக்கிற தேவையற்ற முடி வளர்ச்சியும் கண்ட்ரோல் ஆகுங்க. இதனால நம்ம முகம் நல்லா பார்க்குறதுக்கு க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கும். முகம் நல்லா வழக்கத்தை விட பிரைட்டாகவும் தெரியுங்க. முகத்தில் ஒரு மினுமினுப்பும் வருங்க. ஸ்கின்னை நல்லாவே டைட்டன் பண்ணி தருங்க. இதனால முகச்சுருக்கங்கிறது இருக்காது. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பேக் அப்ளை பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மசாஜ் கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. இமீடியட்டாகவே சேஞ்சஸ் தெரியுங்க. இதை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி உங்கள் கைகளில் பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு இதை ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.